இரும்பு குதிரைகள் ரெடியா இருக்கீங்களாப்பா? டீம் உள்ளவங்க தங்களோட அணியின் கேப்டன் கேப்டன் யாரியா? வாஹித், வாஜித் இல்ல, ஹாமித். தெரிக்கும் தோட்டா அணியின் கேப்டன் வாஜித்.
ஏ கூலு அங்கிட்டு போடா. வெளியே கூலு. ஒருத்தன் கூட வந்து நின்னுக்கிறியான், மீதி அங்கிட்டு போய் இருக்க முடியும். ஏய் பேனர் யாரு பிடிக்கான்னு பாருடா.
முதல் ரைடு அணியின் கேப்டன் ஹாமித். ரெண்டு டீம் அணியின் கேப்டனே ரைடுப்பா. முதல் ரைடு.
தேவனா அங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க.
தாஜு, எதா இருந்தாலும் வெளியே வந்து பேசுங்க. நாளே வரல ஆரம்பிச்சிட்டியா? இன்னும் எந்த டீமுமே பாயிண்ட் எடுக்கல, வெறும் எம்டி ரைடா போயிட்டு இருக்கு. ஆ பாயிண்ட் ஆயா எப்பனாலும் ஆ ஆ ஒன் பாயிண்ட், முதல் பாயிண்டே எடுத்துட்டாரியா. முதல் பாயிண்ட் வாங்க. அம்பேர் அம்பேர் சொன்னா ரீஅப்பீல் பண்ணாதீங்க. Third raid do or die, மூணாவது ரைடு. அந்த அணியின் துணை கேப்டன். ஆ அதே நிப்பாட்டாரியா. மேட்சை காண்பதற்காக எங்கள் இளம் புயல்
எஸ்கே
இன்னும் பாயிண்ட் டேப்ல ஓபன் பண்ணல. இரும்பு குதிரை தெரிக்கும் தோட்டா ரெண்டு பாயிண்ட்.
மூணு பாயிண்ட் இரும்பு குதிரை.
இரும்பு குதிரை
இரும்பு குதிரை மூணு பாயிண்ட் ஏடா
அது எனக்கு நைட்டு நைட்டுலாம் சொல்கிறேன் எடுங்க.
என்னடா கேங்காத மாத்தேன் ஓவர் ஹிட் வெளியே வச்சு விட்டுருச்சு. போ.
ரைடு அவுட்டு. ஆகா தெரிக்கும் தோட்டா அழகா பண்ணிக்கிட்டு இருக்காங்கய்யா.
சரி, இதை மட்டும் எடுத்தா நைட்டு ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன். எப்படினாலும் ஃபுல்லாக எடு. சாயங்காலம் மட்டும் நீ எடுத்துடுறேன்.
நாலு பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா ஜீரோ. புரியா? ஏ சாமி நாலு அஞ்சு என்ன ஏத்திக்கோ. ஆ போயிட்டு வா. வாங்க, சென்னையில இருந்து ஸ்பெஷல் ரைடை உள்ள இறக்கிருக்கோம். வாகி பாயிண்ட் ஐடியா ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு போயிரியா. ஆ ஆ சரி விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஆ கையில வச்சுக்கோயா. ஒரு பாயிண்ட் தெரிக்கும் தோட்டம். என்ன பையனா இருக்காங்க பாரு சாமி.
All out one plus two three point.
One plus two three point தெரிக்கும் தோட்டம். மொத்தம் எத்தனை பாயிண்டியா? ஒன்பது பாயிண்ட். ஜீரோ பாயிண்ட் இரும்பு குதிரை சபைக்கு வந்துட்டாரு. முதல் ரைடர் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்துட்டு போயா. ஆகா ஏ ரஹமத்துல்லா டிஃபன்ல பயங்கரமா பண்ணிட்டு இருக்காருயா. இந்த பாயிண்ட் ஆரம்பிக்கலாம் வாஜி. போர்டு வச்சுட்டாங்க. ஆகா ஆ சூப்பர் சூப்பர் டிஃபன்டியா. டிஃபண்டர் அடுத்து யாரு போட்டுக்கோ. அவன் இன்னும் பாயிண்ட் இந்த இவன்டா. ஒருத்தன் கூட டீசென்ட்ல பேர் எழுதுற போல. ஆ இப்ப இங்கிட்டு ஒரு பாயிண்ட் இரும்பு குதிரை தெரிக்கும் தோட்டா பதினொன்னு. தெரிக்கும் தோட்டா பதினொன்னு.
லாஸ்ட் ஆ சூப்பர். ஆ விட்டுரு விட்டுறியா? Time out. Thambipatti Mould Naniyar Meera garment Chennai, Abdul Latif green garment Ernakulam, Mansoor Anwar super market Thambipatti. அது தெரிக்கும் தோட்டம் இன்னும் முன்னிலையிலே இருக்காங்கப்பா. ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் அந்த டீமுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. இரும்பு குதிரை ஒரே ஒரு பாயிண்ட். உங்களை ஏறி போயா போனஸா? இல்ல, ஓகே. இங்க வாடா. மூணாவது raid, third raid two or die. Okay. ஆ சூப்பர்யா, நாலாம் நம்பரு. ஆ விட்டுரு, ரைடு விட்டுருங்க. ஒன் பாயிண்ட், ஒன் பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா, தெரிக்கும் தோட்டா பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அவனை வந்து அப்படி சுத்தி போக சொல்லுவாங்க. விளாடுற கிரவுண்டுக்குள்ள ஓடணும்.
Third raid two or die.
அடுத்ததாக இந்த ஹெச்கேஐ காண எங்கள் மைனர் ஷேக் டெய்லர் அவர்களையும், அதாவது ஷேக் ஐஎல்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். One point super. இப்போதான் இரும்பு குதிரை உள்ள வர்றாங்க.
ஜீவனம் கே
பதினாலு பாயிண்ட்.
நூத்தி ஐம்பது.
ஒரு ஐம்பது செகண்ட்,
ஓவர் இல்லையா? நானா இதுல போட்டிருக்கேன்.
இன்னும் நாற்பது செகண்ட், அதுக்கும் கீழே தான் இருக்கு. ஐயா சோனு சோன் ஆமா சூப்பர்யா. எங்க சீனியர் சோனை பார்த்த மாதிரிக்கே இருக்கியா. லாஸ்ட் ரைடு இரும்பு குதிரை லாஸ்ட் ரைடு. பாயிண்ட் ரொம்ப லீடிங்ல இருக்கீங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த மேட்ச் வந்து தெரிக்கும் தோட்டா ஜூனியர் இரும்பு குதிரைகள் வின்பை தெரிக்கும் தோட்டா.